எப்போ ஒருத்தி வந்து எழுப்புவான், இன்னும் ஆளையே காணோம்.
சார்
ம் வந்துட்டால நீ தாண்டி நான் நினைச்சதும் வந்து நிற்கிற ஒரே ஆளு. என் அம்மா அப்பா தங்கச்சி யாரும் இல்லை, நீ ஒருத்தி மட்டும்தான். நான் நினைச்சா உடனே வந்துடுறேன்.
சார்
வெக்கத்துக்கே வெக்கம் வரும் மேரி முழு பௌர்ணமி. சொக்கனுக்கே ஆசை வரும் என்ன அழகு என் கண்மணி. அழகை நீட்டி ஆளை இழுத்தாய், அச்சத்தாலே ஆசீர்வதித்தாய், பார்த்த பார்வையில் பச்சை குத்தினாய்.
சார் என்ன சார் தூங்கி எழுந்திருக்க நேரமா இது? டைம் ஆகலையா சார்? இவ்வளோ லேட்டாக எழுந்திருக்கிறீங்க?
ஏய் என்ன காலையிலேயே கத்துற? எப்போ நீ தான் வந்து எழுப்புவேன், நீ எழுப்புவேன்னு நினைச்சிட்டு நான் படுத்துட்டே இருந்துட்டேன். இப்பதான் தூக்கம் தெளிஞ்சது. எழுந்துச்சு பார்த்தா நீயும் ஆளை காணோம். என்ன எப்போ வந்து எழுப்பல, ஏன் இப்போ எழுப்பல?
அது சரிங்க சார். இன்னைக்கு என்ன எல்லா நாள் போலவா? இன்னைக்கு ஸ்பெஷல் டேல, அது எப்படி நான் வந்து எழுப்ப முடியும்? கீழே நிறைய வேலை இருந்ததுல. சரி சரி எழுந்துச்சிட்டீங்களா? சீக்கிரம் போங்க, குளிச்சுட்டு வாங்க. அங்கே உங்களுக்கு வேஸ்ட் ஷர்ட்லாம் எடுத்து வச்சிருக்கேன், டக்குன்னு போட்டுட்டு சீக்கிரம் கீழே இறங்கி வாங்க.
என்ன ஸ்பெஷல் டேவா? அது என்ன இன்னைக்கு ஸ்பெஷல் டே? ஏய் குல்ஃபி, என்ன ஸ்பெஷல் டே இன்னைக்கு? நீ கூட ஒரு மார்க்கமா இருக்க.
ஆ கேட்கல சார், ஒன்றும் கேட்கல, சத்தமாக சொல்லுங்க.
ஆ, இல்ல நீ கூட லட்சணமா பொண்ணு மாதிரியே இருக்கியே, அதான் என்னன்னு கேட்டேன்.
சார் அப்போ இதுக்கு முன்னாடி நான் என்ன பையன் மாதிரியா இருந்தேன்? இன்னைக்கு தான் பொண்ணு மாதிரி இருக்கிறதுக்கு? இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே, நீங்கள் குளிச்சுட்டு சீக்கிரம் கீழே வாங்க, அப்போ உங்களுக்கே தெரியும்.
அப்படி குல்ஃபி என்னன்னு கேட்டா சொல்லு, அது என்ன?
சார் குளிச்சுட்டு வாங்க சார், என்கிட்ட இருந்து வாய் அடிச்சிட்டு இருக்காதீங்க, சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க. எனக்கு கீழே நிறைய வேலை இருக்கு சார். ஆ அப்புறம் மறக்காம அந்த வேஸ்ட் ஷர்ட்டை கட்டிட்டு வாங்க, சரிங்களா? நான் கீழே போறேன்.
ஓய் குல்ஃபி,
வாங்க வாங்க, உங்ககிட்ட எல்லாம் இப்ப பேசிட்டு இருக்க நேரம் இல்லை எனக்கு, கீழே நிறைய வேலை இருக்கு.
என்ன நடக்குதுங்க? இதெல்லாம் ஒரே அலங்காரமா இருக்கு. குல்ஃபி எங்க இருக்கான்னு தெரியலையே. ஓய் குல்ஃபி,
ஹை ஐயா பொங்கிடுச்சு பொங்கிடுச்சு.
அடி குல்ஃபி கிச்சன்ல தான் இருக்கியோ? இந்த வரேன் இரு.
ஐயா ஜாலி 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 ஜாலி. நான் பொங்க வச்சு கூட பொங்கிடுச்சு பாட்டி. அது சரி, என் பேத்தி பொங்க வச்சு பொங்காம இருக்குமா என்ன? ம் அப்படி சொல்லுங்க பாட்டி, எப்படி பொங்கிச்சு பாருங்க.
அது சரி, என்ன நடக்குதுங்க? குல்ஃபி என்ன ஒரு மார்க்கமா இருக்கா?
அடே பேராண்டி, எங்க என்னடா நீ திருட்டு தரமா பாத்துட்டு இருக்க? வாடா.
ஆ இல்ல இல்ல, என்னமோ சத்தமா இருந்தது, அதான் என்னன்னு பார்க்கலான்னு வந்தேன்.
அது ஒண்ணும் இல்லடா அர்ஜுன், உன் பொண்டாட்டி முத முறையா நம்ம வீட்டுக்கு வந்து இப்பதான் பொங்கல் வைக்கிறா இல்லையா, அது நல்லா பொங்கிடுச்சாமா. ம் ஆமா சார், நான் கூட பொங்கல் வச்சு பொங்கிடுச்சுன்னா பாத்துக்கங்களேன். அது சரி. அடியே பேத்தி, நீ பொங்க வச்சு பொங்காம இருக்குமா என்ன? என் பேத்தி கைப்பட்டதாச்சே. ம் அப்படி சொல்லுங்க பாட்டி.
அம்மா இங்க என்ன நடக்குது? என்ன?
அதெல்லாம் உனக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும்டா. சரி மணிலா, வா நம்ம அங்க எடுத்துட்டு போவோமா எல்லாத்தையும்? ம் ஆமாங்க சார், வாங்க நான் எல்லாமே எடுத்துட்டு வரேன். சரிம்மா.
அண்ணி நானும் வந்துட்டேன்.
என்னது அண்ணியா? என்ன அதிசயமா இருக்கு. ஏய் குல்ஃபி, என்னடி அவ உன்னை அண்ணின்லாம் சொல்றா?
அண்ணி என்னை விட்டுட்டு நீங்க மட்டும் சாமி கும்பிடலாம்னு வந்துட்டீங்க அப்படிதானே? என்ன கூப்பிடவே இல்லைல்ல? அச்சோ லட்டு, அப்படிலாம் இல்ல லட்டு, இப்பதான் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தோம். இனிமே தான் உன்னை கூப்பிடலாம்னு இருந்தோமே.
என்னடி என்ன நடக்குது? ரெண்டு பேரும் மாறி மாறி கொஞ்சிக்கிறீங்க.
ஐயோ சார், இன்னைக்கு ஒரு நாளைக்கு எல்லாம் இப்படிதான் சார். நாளைக்கு நாங்கெல்லாம் பழையபடி மாறிடும். இன்னைக்கு ஒரு நாள் நல்ல நாள் இல்ல, அதுவும் விநாயகர் சதுர்த்தியில. அதனால நாங்க இன்னைக்கு எல்லாம் இப்படிதான் சார் இருப்போம். ஆமாண்ணா, இன்னைக்கு ஒரு நாள் தான். நாளைக்கு நான் எப்ப போல இவங்களை இது அதுன்னு தான் நான் சொல்லி கூப்பிடுவேன். இன்னைக்கு எங்க அண்ணி அண்ணி தான் கூப்பிடுவேன்.
ம், அப்போ இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் நடிக்கிறீங்க அப்படிதானே?
சீ சி சி இன்னைக்கு ஒரு நாள் இருக்கிறது சார் உண்மை. இத்தனை நாளா இருந்தோம் பாருங்க, அதுதான் நடிப்பு, இதுதான் ரியல்.
அது சரி. ஆமாமா, அது நம்ம கரெக்டு தான். சரி, அப்போ நம்ம விநாயகர் சதுர்த்தியை செலிப்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோமா?
ஆ இருங்க சார், இன்னும் ஒருத்தவங்க வரணும். அவங்க வந்ததும் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இன்னும் ஒருத்தவங்களா? அது யாருடி? அதான் அம்மா, பாட்டி, லட்டு, நீ, நான் எல்லாரும் இருக்குமே. ஓ, அப்பா சொல்றியோ?
ம் உங்க அப்பா தானே? உங்க அப்பா சீரியஸ்குள்ளேயே வர மாட்டேங்கிறாரு. அவர் எங்க இருந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வர போறாரு? அவர் வெளியில போயிருக்காரு, அவர் கிடையாது.
அப்பாவும் கிடையாதா? அப்போ வேற யாரு? ஓய் குல்ஃபி, வேற யாருடி? இல்ல குட்டி, நான் வந்துட்டேன். சாரி சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஓ, சார் தானே அந்த விஐபி? வாங்க சார். சாரி சார், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நீலா குட்டி, சாமி கும்பிட்டுறலாம். நீலா குட்டி.
ம் சரிடா, வச்சு சாமி கும்பிட்டுருவோமா? அத்தை பாட்டி சாமி கும்பிட்டுருவோமா? ஆமாடி பேத்தி, நம்ம சாமி கும்பிடுறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலிக்கு விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை சொல்லிடுவோம். அட ஆமால பாட்டி, அதை மறந்துட்டே பாருங்க. ஆமா வாங்க, எல்லாருமா சேர்ந்து நம்ம ஃபேமிலிஸ்க்கு விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை சொல்லிடுவோம். அதே தாண்டி பேத்தி, சொல்லிடுவோம்.
விநாயகர்
விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஹாய் டியர்ஸ், எங்க வீட்டுக்கு விநாயகர் வந்துட்டாருப்பா. நாங்க படையல் போட்டுட்டோம், சாமி கும்பிட்டோம், நல்லபடியா கும்பிட்டாச்சு. அதே போல உங்க வீட்டுக்கும் விநாயகர் வந்துட்டாரா இல்லையான்னு நீங்க கமெண்ட்ல சொல்லிடுங்க. எல்லாருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் டியர்ஸ்.
ஆமா டியர்ஸ், அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில்.
ஆவணி மாதம் பிறந்தவர் யாரு? ஆடும் வினையை ஒழிப்பது யாரு?
ஆனை முகனை தொழுதால் நவக்கிரகங்களும் மகிழும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும்.
ஓகே டியர்ஸ், பாய். நம்ம இதோட வீடியோல மீட் பண்ணுவோம்.
Bye dears, bye friends.
Bye friends.